தான் என்பதை உணர்ந்த சுந்தரர். ஆயிரத்து நூற்றி பத்து ஆண்டுகள் பழைமை வாய்ந்தது சித்தவட மடம் ஸ்ரீ சிதம்பரேஸ்வரர் திருக்கோயில் வழக்கில் தற்போது கோட்டலாம்பாக்கம் என்றழைக்கப்படும் சித்தவட மடம் அமைந்திருந்த இடத்தில் தற்போது ஸ்ரீ சிவகாம சுந்தரி உடனாய ஸ்ரீ சிதம்பரேஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. திருவதிகை திருக்கோயில் கல்வெட்டில் இவ்வூர் கொட்டிலம்பாக்கம், தற்போதைய பெயர் கோட்டலாம்பாக்கம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எட்டாம் நூற்றாண்டில் இந்த இடம் சித்தர்கள் மடமாக இருந்த காலத்தில் ஸ்ரீ வீரட்டானேஸ்வரரை தரிசிக்கும் பொருட்டு வந்த சுந்தரமூர்த்தி நாயனார் திருவதிகை திருத்தலத்தில் திருநாவுக்கரசர் பெருமானும் அவரது தமைக்கையார் திலகவதி அம்மையாரும் தங்களது திருக்கரங்களால் உழவாரத் திருப்பணி செய்துள்ளனரே, அந்த இடத்தை தான் தனது கால்களால் மிதிக்கக்கூடாது என்ற பக்தியின் மேலீட்டால் ஸ்ரீ வீரட்டானேஸ்வரரை சித்தவட மடத்தில் இருந்தவாறே தரிசித்து விடலாம் என்று முடிவு செய்து அங்கேயே தங்கிவிட்டார். தன்னை தரிசிக்க விரும்பிய தனது பக்தன் சுந்தரன் தன்னை தரிசிக்காமல் செல்லலாகாது என்று எண்ணிய ஸ்ரீ வீரட்டானேஸ்வரர் சுந்தரர் தங்கியிருந்த சித்தவட மடத்திற்கே சென்று சுந்தரருக்கு அருட்காட்சி தர விரும்பினாராம். உடனே முதுமை கோலம் பூண்ட சிவபெருமான் சித்தவட மடம் சென்று அங்கு சுந்தரர் உறங்கிக் கொண்டிருப்பதனைக் கண்டு அவர் அருகிலேயே சிவபெருமானும் தனது கால்கள் சுந்தரரின் தலை மீது படும்படியாக படுத்துக் கொண்டார். முதியவரின் கால்கள் தன் தலை மீது படுவதை உணர்ந்த சுந்தரர் பக்கத்திலேயே சற்று தள்ளி வேறு இடத்தில் சென்று படுத்துக் கொண்டார். சிவபெருமானும் சுந்தரர் படுத்திருந்த இடத்தருகே சென்று அவரின் கால்கள் மீண்டும் சுந்தரரின் தலை மீது படும்படியாக படுத்துக் கொண்டார். வெகுண்டு எழுந்த சுந்தரர், ஐயா பெரியவரே, ஏன் மீண்டும் மீண்டும் இப்படிச் செய்கிறீர் எனக் கேட்க, நீ வேண்டும் என்பதால்தான் என்று முதியவர் கோலத்திலிருந்த சிவபெருமான் பதில் தர, உடனே சுந்தரர், நீர் யார், எந்த ஊர் எனக் கேட்க, அதற்கு சிவபெருமான், நீ ஒரு சித்தன், நீ எனது பித்தன் என்று கூறி ரிஷப வாகனத்தில் உமையாளுடன் சுந்தரருக்கு அருட்காட்சி கொடுத்து மறைந்தாராம் சிவபெருமான். தன் தலைமீது தன் கால்பட தனக்கு திருவடி தீட்சை தந்தது சிவபெருமான்தான் என்பதை அப்போது தான் உணர்ந்தார் சுந்தரர். இந்த சித்தவட மடம்தான் தற்போது ஸ்ரீ சிதம்பரேஸ்வரர் திருக்கோயிலாக மிளிர்கிறது. இம்மடத்தின் வரலாற்றுப் புகழை அறிந்த சோழ மன்னர்கள் செங்கல் மற்றும் சுண்ணாம்பு கொண்டு கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் இங்கு திருக்கோயில் எழுப்பினர். சுந்தரருக்கு சிவபெருமான் தம் திருவடியைச் சூட்டியதும் திருவடி தீட்சை. ஞான சித்தர்களும் முனிவர்களும் இரவா புகழுடன் வாழும் சித்தவட மடத்தில் கோயில் கொண்டுள்ள ஸ்ரீ சிவகாமி உடனுறை ஸ்ரீ சிதம்பரேஸ்வரரை தரிசித்து பலன் பெறுவோம்.